அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி பவித்ரா. சென்ற காணொலியில பெரிய புராணம் குறித்த செய்திகளை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய காணொலியில் பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய முதலாம் காண்டத்தில் உள்ள இலைமலிந்த சருக்கம் எனும் பகுதியிலிருந்து கண்ணப்ப நாயனாருடைய வரலாறை நம்ம பார்க்கலாம். கண்ணப்பர் அப்படின்றவரு அவரோட பிறப்பை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இன்றைய ஆந்திர மாநிலமா இருக்கக்கூடிய பகுதியான பொதப்பி எனும் பகுதியில உடுப்பூர் எனும் ஊர் காணப்படுது. இந்த பகுதியில வந்துட்டு வேடர் குலத்தை சேர்ந்தவங்க வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவர்கள வேடர் குல தலைவனான நாகன் அப்படின்றவர் இருக்காரு. அவருடைய மனைவி தத்தை. இவங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப காலமா குழந்தை பாக்கியம் கிடைக்கல. அப்போ இவங்க ரெண்டு பேரும் முருகப்பெருமானே வேண்டி ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அந்த குழந்தை முதன் முதலா இந்த நாகன் அப்படின்ற வேடர்குல தலைவன் தூக்கும் போது குழந்தை தின் அப்படின்னு இருந்தது. அப்ப இந்த தின் அப்படின்னு இருந்த குழந்தை இருக்கிறதுனால குழந்தைக்கு திண்ணன் அப்படின்னே பேர் வச்சுட்டாங்க. இந்த திண்ணன் அப்படின்ற குழந்தையும் நாளொரு மேனியும் பொழுதொரு மண்ணுமா நல்லா வளர்ந்துட்டு வருது. அந்த வேடர்குல தலைவனோட மகன் அப்படின்றதுனால அடுத்து இந்த குழந்தை தான் அரசாளணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கலைகளிலும் வல்லவனா இந்த குழந்தை வளர்ந்துட்டு வரான். எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு வரான். இந்த குழந்தைக்கு பதினாறு வயது ஆகுது. இந்த பதினாறு வயதுல அஹ் வேடர்குல தலைவனான நாகனுக்கும் வயசாகி போயிடுது. எனவே இந்த நாகன் என்ன பண்றான் அப்படின்னா, ஆஹ் எப்படியா இந்த குழந்தைக்கு முடிசூட்டிட்டு நாம ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த ஊரே திருவிழா கோலம் பூண்டு திண்ணனுக்கு முடிசூட்டு விழா நடத்துறாங்க. இந்த முடிசூட்டு விழா நடத்தினதுமே முடிசூட்டிய இந்த அரசனானவன் கன்னி வேட்டைக்கு போகணும் அப்படிங்கிறது அவங்க குல மரபா இருக்குது. அப்படி இந்த நாகனும் அந்த அந்த ஊர் மக்களும் அவங்களோட சேர்ந்து திண்ணன், திண்ணனோட நண்பர்கள் அப்படின்னு எல்லாருமே ஆஹ் வேட்டையாட போறாங்க. அங்க வந்துட்டு ஒரு பன்றி நிக்குது. அந்த பன்றிய ஆஹ் திண்ணன் அவங்களோட இரு நண்பர்கள் சேர்ந்து வேட்டையாடி முடிக்கிறாங்க. வேட்டையாடி முடிஞ்ச களைப்புல அங்க ஒரு மலை தெரியுது அந்த பகுதியில. அதுதான் திருக்காளத்தி மலை. அந்த மலையை பத்தி தெரிஞ்ச திண்ணனோட நண்பனான நாணன் என்ன சொல்றா அப்படின்னா, இங்க ஒரு இறைவன் இருக்காரு, அவங்க பார்க்கவே நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த இறைவன் பத்தின பெருமைகள் எல்லாத்தையும் திண்ணன் கிட்ட சொல்றா. அந்த கதைகளை கேட்க கேட்க திண்ணனுக்கு நம் இறைவனை எப்படா பார்ப்போம் அப்படின்னு தோணும். அப்போ உடனே சரி நம்ம அந்த மலைக்கு போய் அந்த இறைவனை பார்த்து வழிபட்டுட்டு வரலாம் அப்படின்னு மூணு பேரும் முடிவு பண்றாங்க. அதன்படி மூணு பேருமே அந்த மலைக்கு போறாங்க.
மலைக்கு போய் அந்த இறைவனை பாக்குறான். அந்த இறைவனை பார்த்ததுமே திண்ணனுக்கு தனக்குள்ள ஏதோ ஒரு பரவச நிலை. அந்த பரவச நிலையினால இறைவனை வணங்கி தினமும் இறைவனுக்கு பூசை செய்ய ஆரம்பிக்கிறான். எப்படி பூசை செய்யறா அப்படின்னா தனக்கு தெரிஞ்ச முறையில. ஏன்னா திண்ணன் ஒரு வேடன் இல்லையா? அப்போ ஒரு வேடன் அப்படின்றவன் வேட்டையாடுவான். வேட்டையாடி தனக்கு கிடைத்த இறைச்சியவே இறைவனுக்கு உணவா படைப்பா. இப்படி தினமும் காலையில வருவான். அங்க இருக்கக்கூடிய பொன்முகில் அப்படின்ற நதியிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இறைவனுக்கு போட்டு அங்க இருக்கக்கூடிய மலர்களெல்லாம் தன்னோட தலையில வச்சு கொண்டு வந்து இறைவனுக்கு சூட்டிட்டு இறைவனுக்கு தான் கொண்டு வந்த சுவையான இந்த பன்றி இறைச்சியை அவன் உண்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சிவபெருமானுக்கு படைக்கிறான். இது வந்துட்டு நாள்தோறும் நடக்கக்கூடிய செயலா இருக்கு. அதை பார்த்தா அங்க தினமும் பூசை பண்ணக்கூடிய அந்தணர் பார்த்துட்டு ரொம்பவுமே கோபம் அடைகிறாரு. கோபம் அடைஞ்சிட்டு யார் இப்படி இறைவனுக்கு அசைவ உணவை படைக்கிறது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்படி வருத்தப்பட்ட இந்த அந்தணரோட கனவுல ஒரு நாள் சிவபெருமான் வராரு. சிவபெருமான் வந்துட்டு நீங்க வருத்தம் அடையாதீங்க, தினமும் இந்த செயலை செய்யக்கூடிய இந்த வேடன் என் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கோவிலுக்கு வந்து மறைந்திருந்து பாருங்க அப்படின்னு இறைவன் சொல்லிட்டு போறாரு. இப்ப வந்துட்டு இறைவன் தன்னோட திருவிளையாடலை நடத்துறாரு. அப்போ அதே மாதிரி மறுநாள் வேடன் வர்றான். ஆஹ் தன்னோட ஆஹ் கொண்டு வந்த பூக்கள் எல்லாம் கடவுளுக்கு போட்டுட்டு இறைச்சியெல்லாம் படைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வர்ற சமயத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஆஹ் அந்த காட்டுக்குள்ள வர்றா இறைவனோட சிலைய பார்த்துட்டா. ஆனா தூரத்துல இருந்து பாக்குறப்பயே அந்த சிலையோட ஒரு கண்ணுல ரத்தம் வடியும். அதை பார்த்ததுமே அதிர்ந்து போயிடுறான். தான் கொண்டு வந்த இறைச்சி பொருள் எல்லாம் கீழே விழுந்துருது, பூக்கள் எல்லாம் கொட்டிடுது, தான் கண்ணு வாயில கொண்டு வந்த தண்ணீரெல்லாம் சிந்திருது. இவ அதை பார்த்த அதிர்ச்சியில யாரு இறைவனுக்கு இந்த மாதிரி ஒரு கேடு விளைவிச்சான் அப்படின்னு அக்கம் பக்கத்துல யாராவது இருக்காங்களா அப்படின்னு தேடுறான். யாருமே கிடையாது. அப்ப என்ன பண்றான், ஆஹ் அங்க இருக்கக்கூடிய இலை தழைகள் எல்லாம் எடுத்து பச்சிலை வைத்தியம் மாதிரி இறைவனுக்கு பண்ணலாம் அப்படின்னு செஞ்சு பாக்குறான். எதுவுமே பலன் தரல. ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்குது, நிக்கல. இத பார்த்த வேடனுக்கு தங்களோட குலத்துல சொல்லக்கூடிய ஒரு மொழி ஞாபகம் வருது. ஊனுக்கு ஊன் அப்படிங்கிறது. எந்த பொருள் பழு பழுதடைஞ்சிருக்கோ அதை அதே பொருள் கொண்டுதான் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத ஊனுக்கு ஊன் அப்படிங்கறது இவனுக்கு ஞாபகம் வரவே வேடன் என்ன பண்றா அப்படின்னா, தன்னோட கண்ணையே எடுத்து சிவபெருமானுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா இறைவனுக்கு இந்த காயம் குணமாயிடும் அப்படின்ற நம்பிக்கையில தன்னோட ஒரு கண்ணை தன்னோட வில்லாலேயே குத்தி எடுத்து சிவபெருமானுக்கு போடுறா. போட்டதுமே அந்த கண்ணுல வந்த ரத்தம் நின்னுருது. உடனே சந்தோஷம் அடைஞ்ச வேடனுக்கு மறுகணமே சிவபெருமானோட இன்னொரு கண்ணுல ரத்தம் வடிய ஆரம்பிச்சிருது. இதை பார்த்து வேடன், ஐயோ இப்படி ஆயிடுச்சே, நம்ம அப்ப இன்னொரு கண்ணையும் கொடுத்தா இறைவனுக்கு குணமாயிடும், அப்ப நம்ம இன்னொரு கண்ணை நம்மளோட கண்ணை எடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு கண்ணுமே தெரியாம போயிடும், அப்ப அடையாளத்துக்காக நம்ம காலை வச்சுக்கலாம் அப்படின்னு தன்னோட காலை தூக்கி சிவபெருமானோட கண்ணுல ரத்தம் வடியக்கூடிய கண்ணு மேல வச்சுட்டு தன்னோட இன்னொரு கண்ணையும் எடுக்க வர்றா. அப்ப சிவபெருமான் கண்ணப்பா நில் அப்படின்னு கூப்பிடுறாரு மூணு தடவை. இந்த மாதிரி கூப்பிட்டுட்டு கண்ணப்பனை நிறுத்தி, இந்த மாதிரி உன்னோட அன்பை உலகறிய செய்யவே நாம் இந்த திருவிளையாடலை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணப்பரை தன்னோட இடபாகத்திலேயே தான் கூடயே வச்சுப்பாரு. இந்த கதை மூலமா இந் நாம எத்தனை நாள் ஒருத்தருக்கு கடவுளுக்கு பூஜை பண்றோம், வழிபாடு பண்றோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு ஆழ்ந்த அன்போடு இருக்கோ அப்படின்றதுதான் முக்கியம் அப்படின்றத இந்த கண்ணப்பரோட கண்ணப்பர் மூலமா இந்த உலகத்துக்கு இறைவன் அறிய செய்கிறாரு. இதோட இந்த இவரோட கதை முடியுது. அடுத்த காணொளியில பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை பார்க்கலாம். நன்றி.